Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம தமிழ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வணக்கம்.
ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் எழுதுங்க. ஸோ காய்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னா, எங்கம்மா போகிறோம்?
Doordarshan Kendra studio.
Doordarshan கேந்திர ஸ்டூடியோ சென்னையில் இருக்குது காய்ஸ். அது வந்து DD தமிழ் பொதிகை சேனல். இப்போ வந்து யாருமே அது பார்க்குறதே இல்லை. ஸோ அங்கே வந்து ரெக்கார்டிங் நடக்கும் ரம்ஜான் மூலியமாக, பாட்டு, ஹவாலி, பயான் எல்லாம். அது வந்து ரம்ஜான் பண்டிகை அன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆகும்
பல்ல காமிச்சிட்டு இருக்கிற.
காய்ஸ். ஸோ வந்து சானியை வந்து ஃபஸ்ட்டு எல்லாருக்கும், சானியாக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் லேடிஸ்க்கு என்ன ப்ராப்ளம்னா எந்த ட்ரெஸ்ஸு போடணும் அது தேடி தேடி சானியா சூட்கேஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா, ஸோ நான் தான் சொன்னேன் பிளாக் கலர் போட்டுக்கோன்னு. நான் வந்து நேவி ப்ளூ சுடிதார் போட்டுக்கிட்டேன், அவள் வந்து பிளாக்கு. மாஷால்லா நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்கோம். நீங்களும் கமெண்ட்டில் எழுதி அனுப்புங்க கைஸ், நாங்கள் எப்படி இருக்கோன்னு.
Always we are beautiful.
Always we are hot also. ஏன்னா நாங்கள் சென்னையில் இருக்கோம் கைஸ். சென்னையில் உள்ள வெயில் வந்து எல்லாருக்கும், சென்னையில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ வந்துட்டோம் நாங்கள். ஆட்டோ வந்து ரேப்பிடோ ஆட்டோ நான் புக் பண்ணேன். இவர் வந்து கொஞ்சம் சுற்றி வளைச்சி வந்தார். அதான் நான் கேட்டேன்னா இவங்க வந்து தி டி தோ பாருங்கள் கைஸ், தூர்தர்ஷன் கேந்திரா த சென்னை. அங்கே போனோன்னே இவர் வந்து பீச்சுக்கெல்லாம் கூட்டின்னு போகிறாரு எங்களுக்குன்னு. சுற்றி வளைச்சி எப்படியோ வந்து நாங்கள் வந்துட்டோம். ஸோ சீட் வந்து கிடச்சிருச்சு, உட்காந்துட்டோம். சானியாவுக்கு நான் கொஞ்சம் ஃப்ரண்ட் சீட்டில் உட்கார வச்சேன். ஏன்னா கேமராவில் வந்து
என்னடா நடக்குதுங்க?
கொஞ்சம் அதிகமாக வரணும், அப்படியே டிவியில் வருவோம் அதிகமானு. ஸோ கைஸ், மறக்காமல் வந்து எல்லோரும் ரம்ஜானுடைய பாருங்கள். ரம்ஜானுடைய ப்ரோக்ராம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அது வந்து யூடியூப்பில் வந்துடும். Ramzan Podhigai, Ramzan pro special program two thousand twenty ஃபைவ்னு போடுங்க. போட்டு சர்ச்சில் போட்டால் வந்துடும் கைஸ். வேணும்னா முடிஞ்சால் நானும் வந்து லிங்க் அட்டாச் பண்ணுறேன், போயிட்டு பார்த்து கமெண்ட் எழுதுங்க. தோ இதுதான் அந்த ஸ்டூடியோ செட்டு. அதில் நாங்கள் கொஞ்சம் பிக்ஸு, பிக்சர்ஸு, வீடியோலாம் எடுத்தாச்சு. ஸோ ஹவாலி முடிஞ்சாச்சு கைஸ். ரொம்ப சூப்பராக அருமையாக நடந்தது ஹவாலி. நீங்களும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. உருது ஹவாலி இது. ஆக்சுவலி இந்த ப்ரோக்ராம் வந்து எடிட்டிங் ஆகி டெலிகாஸ்ட் வந்து ரம்ஜான் பண்டிகை அன்றைக்கி ஆகும். டைமிங் வந்து டுவெல் ஃபைவ் மத்தியானம் மத்தியானம் பன்னெண்டு அஞ்சுக்கு கரெக்டாக ஒன் ஹவர் ப்ரோக்ராம் இருக்குது கைஸ், பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு நாங்கள் நோம்பு வேறு. ஸோ அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் வேறு பண்ணாங்க. என்னம்மா பண்ணாங்க?
ஏதோ ஜூசஸ், மிக்சரு.
மிச்சரு, ட்ரை ஃப்ரூட்டு, ஒரு பத்து ரூபா பாட்டில் ஜூஸ் கொடுத்தாங்க. வேறு சமோசாவா?
ஆஹா, மிக்சர் இருந்தது.
சமோசாலாம் இல்லை. ஆ கொடுத்தா அது வந்து எப்போவுமே அவங்க கொடுப்பாங்க தான். நாங்கள் வந்து நாலாவது வாட்டி இது வந்து போனோம் கைஸ் நாங்கள். ஸோ ஏசியில் உட்காந்து ரொம்ப three hours three and half years ரொம்ப ஜில்லுன்னு நல்லா இருந்தது. வெளியே வந்த உடனே ஆஸ் யூஷுவல் சூடு அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் அங்கேயே நின்று நான் ஒருத்தருக்கு சொன்னேன், கொஞ்சம் ஃபோட்டோ எடுங்க. இதோ பாருங்கள், தொலைக்காட்சி நிலையம் சென்னை பொதிகை சேனல் கைஸ். கொஞ்சம் பொதிகையும் பாருங்கள். ப்ரைவேட் சேனல் தான் எல்லாமே பார்க்குறீங்க, இந்த கவர்மெண்ட் சேனலை பாருங்கள். தோ டிடி தமிழுடைய லோகோ. ஸோ யார் யார் வந்து டிடி தமிழ் தூர்தர்ஷன் உள்ளே போயிருக்கீங்கன்னு எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. நாங்கள் வந்து நாலாவது வாட்டி போயாச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் யோசித்தோம் என்ன பண்ணோன்னு. ஏன்னா எங்கள் தெருவில் ஆ டைம் வேறு ஆகுது கைஸ், இஃப்தாரி டைம் ஆகுது.
டைம் வேற ஆகுது, டைம் ஆகுது நோம்புது.
எங்கள் தெருவுலேயும் வந்து நூர் மதர்சான் இருக்குது. அங்கே வந்து அரேஞ்ச் பண்ணாங்க இஃப்தியாரி. ஸோ அங்கே போகலாமா என்ன பண்ணணும்னு திங்க் பண்ணோம். சரி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சோம். ஆட்டோ வந்து பெரிய மசூதி எதிர்க்க வந்து இறங்கணும். பெரிய மசூதி பாருங்கள் கைஸ், எங்கள் வாலாஜா ரோடு திருவல்லிக்கேணியில் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது மாஷா அல்லா. யார் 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 யாருக்கு சென்னையில் இருக்காங்களோ எல்லாருக்கும் தெரியும். சரி நான் என்ன சொன்னேன், பரவாயில்லம்மா நாங்கள் இங்கே போயிடலாம். போயிட்டு முனையிலேருந்து அங்கே வடையெல்லாம் இருந்தது. ஸோ வடையெல்லாம் சானியாக்கு அவ்வளோ பிடிக்காது. நான் வேறு வீட்டிலேருந்து டேட்ஸ் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஜூஸ் ஏதோ ஏதோ வாங்கணும் போல இருக்குது. வாங்கிட்டு போனோம். பக்கத்து ஆளுங்கக்கிட்ட நாங்களும் ஷேர் பண்ணோம், அவங்களும் கொடுத்தாங்க. அங்கே அந்த மார்வாடிங்கெல்லாம் வந்து இது அரேஞ்ச் பண்ணாங்க கைஸ். நல்லா இருந்தது. சாம்பார் சாதம், வாழைப்பழம், குலாப் ஜாமுன்னு, அப்புறமா மசூதியிலேருந்து கஞ்சி, இந்த ஊறுகாய். ஸோ அப்படியே வச்சுட்டு நாங்கள் வெயிட் பண்ணுறோம். ஆனால் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க, இங்கே யார் யார் நோன்பு எல்லாமே வந்து இதுக்கு வந்துடுங்க, நூர் மதர்சாரில் இஃப்தாரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம் வாங்கன்னு சொன்னாங்க.
ஆனா டைம் வந்து டூ த்ரீ மினிட்ஸ் தான் இருந்தது.
இங்கேருந்து போகிற வரைக்கும் முடிஞ்சிடும்னு சொல்லி சரி அங்கேருந்து இஃப்தியாரி ஆகிடுச்சு, நமாஸ் படிச்சாச்சு. கரெக்டாக இப்போ எங்கள் தெருவில் வந்து நாங்கள் ஆட்டோவில் ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து இஃப்தியாரி முடிஞ்சு இங்கே சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு அந்த ரம்ஜான் பற்றி பயானெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படி அங்கே போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டுக்கலாம். டீ சாப்பிட்டு ஸோ முடிஞ்சிருச்சு கைஸ் நல்லபடியாக. இன்றைக்கி வந்து மூணு இடத்துல நாங்கள் போனோம். இதுதான் அங்கே கொடுத்தது, jangiri, mixture, dates, dry fruit, cool drinks எல்லாம். இது வச்சும் நாங்கள் வந்து இஃப்தியாரி நோன்பு திறக்கலாம். ஆனால் வந்து எங்கே திறக்கிறது, ரோட்டில் எப்படி? அதனால நான் அங்கே தான் மசூதிக்கு போயிட்டு, பெரிய மசூதிக்கு. எப்படியோ பெரிய மசூதியில் இது செகண்ட் டைம் போல் இருக்குது.
ம்,
செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ
தேர்ட் டைம்.
தேர்ட் டைம் போல் இருக்குது. நாங்கள் போயிட்டோம். போகலன்னா போகல கைஸ், போனால் நல்லா அதிகமாக தான் போகிறோம் நாங்கள். இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு. ஓகே கைஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. Bye bye. Don't forget to subscribe. Thanks for.